ponniyin Selvan படத்துல இந்த ஊர் பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பழையாறை. இந்த பழையாறை அப்படிங்கிற ஊர் வந்து நகரமா இருந்து, தலைநகரமா இருந்து இப்போ இந்த காலத்துல ஒரு குறுகிய கிராமங்களா மாறி கிடக்குது. ஒரு காலத்துல இந்த பழையாறை அப்படிங்கிற ஊர்ல பெரிய தலைக்கட்டா இருந்தது நம்ம குந்தவை தான். குந்தவை பிராட்டியார் வாழ்ந்த இடம் அப்படிங்கிறது இந்த பழையாறை. சோழர்களினுடைய தலைநகரமா, கேபிட்டல் சிட்டியா தஞ்சாவூர் மாற்றப்பட்ட பிறகும் முக்கியமான டெசிஷன்ஸ், அரச ரகசியங்கள் எல்லாமே நிகழ்ந்த ஊர் இந்த பழையாறை. இந்த பழையாறை அப்படிங்கிற ஊர் இப்ப எப்படி இருக்குன்னா ஒரு 10 கிராமங்களா பிரிஞ்சு கிடக்குது. பழையாறை, பட்டீஸ்வரம், சோழர் மாளிகை, தாராசுரம், மணப்படை, புதுப்படை, ஆரியப்படை, பம்பைப்படை, உடையாளூர், இது மாதிரி ஒரு 10 கிராமங்களா பிரிஞ்சிருக்குது. இதுல இந்த சோழர் மாளிகை அப்படிங்கிற இந்த கிராம பகுதி வந்து ஒரு காலத்துல cholargal மாளிகைகள், cholargal வசித்த பகுதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஆரியப்படை, பம்பைப்படை, புதுப்படை, மணப்படை, இது மாதிரியான சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து ஒரு காலத்துல அந்த படை வீரர்கள் படை அமைச்சு தங்குன ஒரு இடமா இருந்திருக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த பழையாறை அப்படிங்கிற ஒரு சிட்டி வந்து அங்கங்க பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு கிராமமா இருக்குது. சோழ நாடு பத்தி ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்ட்டு. இன்னைக்கு நகரமா இருந்து அது கிராமமா மாறி இன்னைக்கு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நெல்மணி விளையக்கூடிய ஒரு ஊரா இருக்கு. அப்படிங்கிற போது இந்த சோழ நாடு சோறு உடைத்துங்கிற வார்த்தை தப்பாம இருக்குது.